தெலுங்கானாவில் 400 ஏக்கர் மரங்கள் அழிக்கப்பட இருப்பதால் லட்சக்கணக்கான பறவைகள் வாழ்வாதாரம் இழக்கப் போகிறது. தொடரும் பிரச்சினைகள். காஞ்சா கச்சிபவுலியில் மரங்களை வெட்டுவதற்கு தெலுங்கானா உயர்நீதிமன்றம் தற்போது தடை விதித்திருக்கிறது. ஓய்வு பெற்ற விஞ்ஞானி கலபால பாபுராவ் மற்றும் வட்டா அறக்கட்டளை தாக்கல் செய்த இரண்டு பொதுநல வழக்குகளை அமர்வு விசாரித்தது. ஹைதராபாத்தில் சிறுலிங்கம்பள்ளி மண்டலத்தில் உள்ள காஞ்சா கச்சிபவுலியில் உள்ள 400 ஏக்கர் நிலம் தொடர்பான வழக்கில் வியாழக்கிழமை வரை மேலும் மரங்கள் அழிக்கப்படுவதோ அல்லது வெட்டப்படுவதோ நடைபெறாமல் பார்த்துக் கொள்ளுமாறு தெலுங்கானா உயர்நீதிமன்றம் அட்வொகேட் ஜெனரல் ஏ சுதர்சன் ரெட்டிக்கு உத்தரவிட்டது. ஓய்வு பெற்ற விஞ்ஞானியும் லாப நோக்கற்ற அமைப்பான வாடா அறக்கட்டளையும் சேர்ந்த கலபாலா பாபுராவ் தாக்கல் செய்த இரண்டு பொதுநல வழக்குகளை தற்காலிக தலைமை நீதிபதி சுஜோய் பால் மற்றும் நீதிபதி ரேணுகா யாரோ ஆகியோர் அடங்கிய பொதுநல மனு பெஞ்ச் முடிவில்லாத நிலையில் விசாரித்தது. காஞ்சா கச்சிபவுலியில் 400 ஏக்கர் நிலத்தை தெலுங்கானா தொழில்துறை உள்கட்டமைப்பிற்கு, அதாவது டிஜிஐஐசி மூலம் ஏலத்திற்கு விடுவதற்கான முன்மொழிவுடன் வருவாய்த்துறையால் வெளியிடப்பட்ட ஜிஓ 54ஐ எதிர்த்து மனுதாரர்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் எல் ரவிச்சந்தர் மற்றும் எஸ் நிரஞ்சன் ரெட்டி ஆகியோர் ஆஜரானார்கள். மூத்த வழக்கறிஞர்கள் எழுப்பிய வாதங்கள்: 400 ஏக்கர் பரப்பளவு உள்ள மேற்படி நிலம் வன பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் காடு வகையின் கீழ் வருகிறது. இது சொத்தின் உரிமை அல்லது தலைப்பை பொருட்படுத்தாது. மேற்படி நிலம் அருகிலுள்ள நிதி மாவட்டத்திலிருந்து வரும் மாசுபாட்டை உயரமான கட்டிடங்களுக்கு சமநிலைப்படுத்தி நகரத்தின் நுரையீரல் என்றும் வலியுறுத்தப்பட்டது. அனைத்து விதிகளும் புறக்கணிக்கப்பட்டதாகவும் சுற்றுச்சூழல் தாக்கங்கள் குறித்து எந்த ஆய்வும் நடத்தப்படவில்லை என்றும் ரவிச்சந்திரன் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து அறக்கட்டளை வன நிலத்தில் வளமான மற்றும் மாறுபட்ட தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள், பாலூட்டிகள், பறவைகள், நான்கு அரிய வகை தாவரங்கள் மற்றும் 2 பில்லியன் ஆண்டுகள் பழமையான காளான் பாறை அமைப்புகள் இருந்தன என்பதை அவர் எடுத்துரைத்தார். அழிக்கப்பட்ட காட்டில் மயில் ஏரி மற்றும் பஃபலோ ஏரி உள்பட மூன்று ஏரிகள் இருந்தது. மேலும் அந்த நிலம் ஹைதராபாத் குடிநீரை வழங்கும் நீர்த்தேக்கங்களுக்கான மிக உயர்ந்த நீர்பிடிப்பு பகுதியாகும். உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி காடுகளின் வகையின் கீழ் வரும் நிலங்களை பாதுகாப்பதற்காக அடையாளம் காண மாநில அரசு ஒரு நிபுணர் குழுவை அடையாளம் காண வேண்டும் என நிரஞ்சன் ரெட்டி எடுத்துரைத்தார். நிபுணர் குழுவின் அமைப்பு குறித்து எந்த தெளிவும் இல்லை என அவர் கூறினார். காடு அழிப்புகளுக்கு குறிப்பிட்ட நிலத்தில் பயன்படுத்தப்பட்ட கனரக இயந்திரங்களை சுட்டிக்காட்டிய அவர், மரங்களை வேரோடு வெட்டுவதற்கு அதிகாரிகள் அனுமதி பெற்றிருக்கிறார்கள் என சந்தேகித்தார். வால்டா சட்டத்தின்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து அனுமதி பெறாமல் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது என்று அவர் கூறினார். இந்த நீதிமன்றத்தால் வழங்கப்படும் நம்பிக்கைக்கு அரசாங்கம் தகுதியற்றது. ஏனெனில் இந்த வழக்கு இந்த நீதிமன்றத்தின் முன் விசாரணையில் இருக்கும்போது அரசாங்கம் அவசரமாக மரங்களை வேரோடு வெட்டி எடுத்திருக்கிறது. மேலும் ஜிஓ 54இன் கீழ் காடுகளை உயர்த்துவதற்கான அரசாங்க நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை அவர் எடுத்துரைத்தார். மாநில அரசு சார்பில் ஆஜரான சுதர்சன் ரெட்டி மனுதாரர்களின் வாதங்களை எதிர்த்தார். அந்த நிலம் வனநிலம் என்ற கூற்று கூகுள் படங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டது என அவர் வாதிட்டார். வன பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் 400 ஏக்கர் வன நிலமாக மாற்றப்படுவதற்கான அதிகாரப்பூர்வமான பதிவுகள் எதுவும் இல்லை என்றும், சம்பந்தப்பட்ட நிலம் எந்த ஒரு தொடர்புடைய சட்டத்தின் கீழும் வன நிலமாக அறிவிக்கப்படவில்லை எனவும் அவர் வலியுறுத்தினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்ற அமர்வு அடுத்த விசாரணை வரை மரங்களை அழிக்கவோ அல்லது வெட்டவோ கூடாது என உத்தரவிட்டு வழக்கை வியாழக்கிழமைக்கு ஒத்திவைத்தது, அதாவது இன்று. இந்த வழக்கில் மரங்களை வெட்ட சாதகமாக தீர்ப்பு கிடைத்தால் லட்சோப லட்சம் பறவைகள் தங்குவதற்கு இடமின்றி இறப்பை சந்திக்கக்கூடும், வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடும். இதனால் வனவிலங்கு பாதுகாப்பாளர்களும் பறவைகள் நல பாதுகாப்பாளர்களும் சமூக ஆர்வலர்களும் இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து வருகிறார்கள். நாமும் நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்யலாம். லட்சோப லட்ச அரிய பறவை வகை இனங்களை அழிக்க நாம் ஒரு காரணமாக அமையக்கூடாது என்பதில் நாமும் நம்முடைய எதிர்ப்பை காட்டலாமே. தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்காக பல்கலைக்கழகத்திற்கு சொந்தமான 400 ஏக்கர் நிலப்பகுதி ஏலம் விடுவதாக தெலுங்கானா மாநில அரசு முடிவு செய்துள்ளதற்கு எதிராக ஹைதராபாத் பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. மாணவர்கள் செவ்வாய்க்கிழமை முதல், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் காலவரையற்ற வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தெலுங்கானா தொழில்துறை உள்கட்டமைப்பு கழகத்தின் வனப்பகுதி அழிப்பை எதிர்த்து போராட காவல்துறை எங்களை வெளியே விட அனுமதிக்க மறுக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான தாவர விலங்கினங்களின் இல்லமாக காஞ்சா கச்சிபௌலி திகழ்கிறது. வகை வகையான விலங்குகளின் கூடாரமாக, பறவைகளின் தங்குமிடமாக திகழும் இந்த இடத்தை அழிக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தொழில்துறை உள்கட்டமைப்பு கழகத்தின் பணிகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து காவல்துறை வெளியேற வேண்டும். வனப்பகுதி அழிப்பு நிறுத்தப்படும் வரை வகுப்புகளுக்கு செல்ல மாட்டோம் என ஹைதராபாத் பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தின் துணைத் தலைவர் ஆகாஷ்குமார் தெரிவித்திருக்கிறார். மத்திய பல்கலைக்கழகத்திற்கு அருகில் அமைந்திருக்கும் காஞ்சா கச்சிபௌலியில் 734 விதவிதமான தாவர இனங்கள், 225 பறவை இனங்கள், அழிந்து வரும் உயிரினமான இந்திய நட்சத்திர ஆமை உட்பட பல விதமான விலங்கினங்கள், பறவை இனங்கள் வாழ்ந்து வருவதாக மாணவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். போராடிய மாணவர்களில் 55 பேரை ஞாயிற்றுக்கிழமை கைது செய்த காவல்துறை பின்னர் அவர்களில் 53 பேரை விடுவித்து விட்டதாகவும் இருவரை கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்துள்ளதாகவும் மாணவர்கள் தரப்பு கூறியிருக்கிறது. முன்னதாக காஞ்சா கச்சிபௌலி சிற்றூரில் உள்ள 400 ஏக்கர் நிலத்திற்கு அரசே முழு உரிமையாளர் என்றும் பல்கலைக்கழக அதிகாரிகளின் துணையுடன் 2024 ஜூலை 19ஆம் தேதி அங்கு நில அளவை பணிகள் நடத்தப்பட்டன என்றும் திங்கட்கிழமை தெலுங்கானா அரசு தெரிவித்திருந்தது. மாணவர்களின் போராட்டத்திற்கு பாரதிய ராஷ்டிரிய சமிதி, பாஜக உள்பட பல கட்சிகள் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. முதல்வர் ரேவந்த் ரெட்டி தலைமையிலான காங்கிரஸ் அரசு உடனடியாக காடு அழிப்பை கைவிட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார்கள். இதனிடையே காஞ்சா கச்சிபௌலியில் திட்டமிடப்பட்டிருக்கும் மேம்பாட்டு பணிகளால் ரூபாய் 50,000 கோடி வரையில் முதலீடு செய்யப்படும் என்றும் 5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் இத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பது நல்ல ஒரு செயல் என்றாலும் அரிதான தாவர இனங்களை அழிப்பதும் கொடுமையான விஷயம் என மாணவர்களும் சமூக ஆர்வலர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.